வணக்கம் மக்களே, இன்றைக்கி Nida farm India சேனல்லேருந்து இன்றைய நம்ம டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா டெஃபிஷியன்சி, ஜிங்க் டெஃபிஷியன்சி. நமக்கு இதெல்லாம் என்ன சரி பண்ண முடியும், அது வந்தால் நம்ம என்ன மருந்து அடிக்கணும், அந்த மாதிரி சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அதை பற்றி தான் நம்ம இந்த டாபிக் தான் பேச போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் டெஃபிஷியன்சி. இதெல்லாம் வந்தால் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும், இலை சின்னதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியோட வளர்ச்சி வந்து குன்றி போயிருக்கும். அதுக்கடுத்தது மேங்கனீஸ் டெஃபிஷியன்சி. இதெல்லாம் இருந்தால் நம்ம கீழே இருக்கிற இலையெல்லாம் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் இந்த இலையோட மேலே புது புது இலை வருது பாருங்கள், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளுத்த கலரில் இருக்கும், மஞ்சளாக இருக்கும் கொஞ்சம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேங்கனீஸ் டெஃபிஷியன்சி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அயர்ன் டெஃபிஷியன்சி. இதிலும் அப்படி தான். இந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அன்ஹெல்தியாக இருக்கும், ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் இருக்காது, ஒரு லைட் க்ரீனாக தான் இருக்கும். இது வந்து அயரன் டெஃபிஷியன்சி இருக்கும், அதுக்கு குறைபாடு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் டெஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருண்டு போயிருக்கும், இலையெல்லாம் சுருண்டு போயிருக்கும், இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போனால் எப்படி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம் டெஃபிஷியன்சி இந்த பிரச்சனை எல்லாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போரான் டெஃபிஷியன்சி. இந்த போரான் டெஃபிஷியன்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழு, அந்த இலை, இது பூவோட கலர் மாறுறது, பூ வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடும், ஒரு தரமாக இருக்காது, பூ வந்து பார்த்திங்கன்னா it's not quality. இதெல்லாம் வந்து போரான் டெஃபிஷியன்சி. இதுக்கு இந்த மருந்து தான் மைக்ரோனால் சொல்லிட்டு ஒரு கம்பெனி, லிங்கா கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்குன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க, அது நல்லாயிருக்கும். இதனுடைய கம்பெனி பிராண்ட் வந்து லிங்கா. இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி மைக்ரோ நியூட்ரண்ட்டு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இது ஒரு மருந்து. இது ஒரு 10 லிட்டர் டேங்க். இதில் என்னென்ன போட்டிருக்கான் பார்த்தீங்களா, zinc, magnesium, iron, boron, manganese, copper, இது எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஒரு 10 லிட்டர் டேங்க் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த 10 லிட்டர் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் போடுங்க, ரொம்ப கூட போட வேண்டாம். ஒரு 10 லிட்டர் டேங்குக்கு ஒரு 50 கிராம் இதை சேர்த்துக்குங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க இல்லைங்களா, என்ன இப்போ ஸ்ப்ரே பண்ணுவீங்க, புழு, அப்புறம் பச்சை புழு, கொசு, இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுவீங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பென்தால் அப்புறம் சைப்பர்த்ரின், இது ரெண்டும் காம்பினேஷன், நல்ல காம்பினேஷன். நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட நிறையா வீடியோவில் போட்டிருக்கோம். பேந்தால் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி ஃப்ளை போட்டிருந்தோம், டிபிஎஸ்எஃப் போட்டிருந்தோம். இதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்போனாஃபில்லு, ஃபெர்போனாஃபாஸு, சைப்பர்மெத்ரின்னு இது எல்லா கண்டென்ட் அதில் இருக்குங்கிறதுனால தான் நம்ம அந்த மருந்து உங்களுக்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். கூட இது நீங்கள் போடும்போது மைக்ரோநியூட்ரியன்ட் போடும்போது நான் சொன்ன பார்த்தீங்களா டெஃபிஷியன்சி, என்னென்ன டெஃபிஷியன்சி இருக்கு பாருங்கள். இலை முடக்கு, இலை பேனு, இலை வந்து ஒரு மாதிரியாக மங்கி போயிருக்கும், கலர் கம்மியாக இருக்கும், வளர்ச்சி கம்மியாக இருக்கும், பூ கம்மியாக இருக்கும், புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்குங்க. இது நம்ம தோட்டத்தில் வந்து மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறமா ஸோ எல்லா மண்ணும் நம்ம செடிகளுக்கு அணைக்கிறோம்.
அதேமாதிரி களை எடுக்கிறோம். இந்த சில தண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா சில டஸ்டெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் ஏறிடுச்சுங்க. இது ஒரு முருங்கை மரம் சாஞ்சிருச்சு நமக்கு. இதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே சரி பண்ணி நேற்று 2 நாளாக வந்து ஃபுல்லாக வந்து இதாங்க டைட்டாக இருக்க வேலை இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். பட் பூ வந்து தாங்க மழை பெஞ்சதுனால பூ வந்து அப்படியே இந்த வந்துட்டு இருந்த பூவெல்லாம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. இப்போ மீண்டும் வந்து இதுக்கு மருந்து அடிக்கணும் இம்மிடியட்டாக. ஏன்னா இப்போ தான் மழை பெஞ்சது இல்லைங்களா, ஒரு மருந்து இம்மிடியட்டாக அடிக்கணும், இல்லைன்னா பூ தாக்குதல் அதிகமாகிடுங்க. அதனால் நம்ம இப்போ இம்மிடியட்டாக மருந்து அடிக்கிற வேலை தான் பார்த்துட்ருக்கோம். செடியை வந்து இப்போ மண் அணைக்கிற வேலை தான் இப்போ மொதல் வேலையாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா மீண்டும் மழை வருங்கிற ஒரு சூழல் இருக்கிற காரணத்தினால இது மண் வந்து லூஸாக இருந்ததுன்னா செடியோட வேரழுகல் நோய் வந்து கூட வந்துடுங்க. அதனால் மண் செடிக்கு பக்கத்தில் மண் அணைக்கும் போது தண்ணி வந்து உள்ளே ஏறாது. இதுக்காக தான் எல்லா தோட்டமும் நம்ம இப்போ இம்மிடியட்டாக வந்து ஆளுங்களை கூட்டு வந்து மண் அணைக்கிறோங்க. கொஞ்சம் எக்கனாமிக்கலாக வந்து ரொம்ப கூடங்க. மல்லி தோட்டம் நிர்வகிக்கிறதுலாம் ரொம்ப கொஞ்சம் கூட செலவு தான். ஆனால் கொஞ்சம் வருமானம் நல்லா வர ஆரம்பித்ததுக்கப்புறமா புதுசாக வச்சுருக்கிற தோட்டம் நண்பர்களுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்ஸ் நம்ம அந்த இன்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம தாராளமாக போதுங்க. நான் உங்களுக்கு நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு 30 சென்ட் வச்சுருந்தா குறைஞ்சபட்சம் 1 லட்சங்கிறது ஒரு நிரந்தர இன்கம் நமக்கு இருக்குங்க. இந்த தோட்டம் வந்து 1.5 ஏக்கர் தோட்டங்க. இது ப்ளஸ் அங்கே ஒரு 30 சென்ட், இது ஒரு 1.25 ப்ளஸ் அது 30, 1.5 ஏக்கர் இது தோட்டம். புது தோட்டம் வந்து ஒரு 1.75 ஏக்கர் இருக்குது. 30 சென்ட்டு கடன் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. பட் இயற்கை வந்து இந்த 3-4 நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஷேக்கன், அது அன்எக்ஸ்பெக்டட் ஒர்க் லோடு கூடி போச்சு. ஏன்னா தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை போகும்போது இருக்கிற இந்த சைடில் இருக்கிற அந்த டஸ்ட்டு எல்லாம் தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிப் இரிகேஷன் ஹோஸ் போட்டிருந்தோம் பாருங்கள். நம்ம மற்ற தோட்டம் தேக்கு மரம் தென்னை மரத்துலலாம் ஒன்றும் ஆகலைங்க. மல்லி தோட்டத்தில் போட்ட ஹோஸ் மட்டும் என்ன ஆகிடுச்சுன்னா அலைன்மெண்ட் மாறி போச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுருண்டு, சிலது நல்லா இருக்குது, சில இடங்களில் வந்து அலைன்மெண்ட் மாறி இருக்குது. அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க் லோடு தான் இந்த சமயத்தில் நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக இந்த தோட்டம் வழியாக நம்ம போனதுனால நம்ம வந்து பிடிச்சிருந்த கால்வாய் எல்லாம் கரையெல்லாம் கரைஞ்சி போச்சுங்க. இதெல்லாம் நம்ம இப்போ சரி பண்ணோம். இது நான் வேலை நடந்துகிட்ருக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக. அதனால தான் 2-3 நாளாக சரியான ஒரு வீடியோ உங்கள்கிட்ட நான் தொடர்புக்கு வர முடியல. நம்ம இந்த மைக்ரோனால் மருந்து நீங்கள் வாங்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். ஏன்னா இதில் வந்து லிங்கா கம்பெனி தான் இருக்குது. நான் காட்டினதில் அதே கண்டென்ட்டு வேறு கம்பெனி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். அது இன்னும் சாதாரண விஷயம் தாங்க. அது மைக்ரோ நியூட்ரியன்ட் தான் அது. அதனால் செடிகளுக்கு ரொம்ப முக்கியமானதுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் அடி உரமாகவும் கிடைக்கும், மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அடி உரம் வைக்கிறத விட ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. எவ்ரி ஸ்ப்ரேயில் நீங்கள் மைக்ரோ நியூட்ரியனும் சேர்த்துக்குங்க, ஆல் நைட்டையும் சேர்த்துக்குங்க.
அடுத்த ஒரு காம்பினேஷனில் ஜிப்ராலிக் போரானும் சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 50 கிராம் சேர்த்திங்கன்னா L19 வந்து 25 கிராம் சேர்த்துக்குங்க. நம்ம பேன்தால், மவுண்டன் எனர்ஜி ப்ளஸ் வந்து ஜெலிஃப்ளை, அதுக்கப்புறம் வந்து டிபிஎஸ்எஃப், இந்த உரங்கள் கூட நீங்கள் அதெல்லாம் நீங்கள் சேர்த்துங்க. பெகாசிஸ் இது கூட நீங்கள் சேர்த்துங்க. சேம் கண்டென்ட் வந்து நிறைய பிராண்ட் இருக்குங்க. அதில் என்ன என்ன கண்டென்ட் இருக்குன்றது மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பிராண்டு மாறும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சில இடங்கள் சில பிராண்டு தான் கிடைக்குது, சில பிராண்ட்ஸ் வந்து நம்ம கிடைக்கிறது இல்லைங்க. அது மாதிரி பண்ணுங்கள். நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு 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 1.5 ஏக்கர் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த தோட்டம் வந்து நமக்கு வந்து நிகர லாபமாக நிறையா இருக்குது. ஆனால் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் லோடு இருக்கும், மேன் பவர் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேபர் காஸ்ட்டு, தோட்டத்தை வந்து பராமரிக்கிற மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, இது எல்லாமே நிறையா இருக்குங்க. அதையும் மீறி நம்ம கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி கொஞ்சம் நம்ம சர்வைவல் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இதில் வந்து பெரிய லாபம் இருக்குது. வேறு எந்த தொழிலும் சரி, இல்லை வேறு எந்த வேலையும் சரி இதில் இருக்காது. வேலையும் தொழில் வேறு வேறுங்க. அதை நான் உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா தொழிலுங்கிறது பிஸ்னஸ்ஸு, வேலைங்கிறது ஒர்க் பண்ணுறது. அதனால் நம்ம வந்து இது ஒரு தொழிலாகவும் நினச்சிக்கலாம், வேலையாகவும் நினச்சிக்கலாம். ஆனால் ரெண்டுத்தையும் பெஸ்ட்டுன்னு நான் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து மல்லி வந்து பெஸ்ட்டு. லாங் டேர்ம் கிராப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னா நீங்கள் தென்னை போகலாம், டீ குட் போகலாம். இதெல்லாம் லாங் டேர்ம் நீங்கள் கிராப் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் உங்களுக்கு இன்கம் வேணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து மல்லி வரலாம், காக்கடான் வரலாம். ஏன்னா காக்கடான் வந்து மல்லி வராத சமயத்தில் காக்கடான் நமக்கு ஈல்டு வரும். அதுக்கப்புறம் கனகாம்பரம் இருக்குது, முல்லை இருக்குது, பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம் இருக்குது. பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸோட இஷ்யூ என்னென்னு கேட்டிங்கன்னா சீசனுக்கு தான் ரொம்ப கொஞ்சம் விலை போகுது. மற்ற நேரத்தில் விலை வந்து கம்மியாக தாங்க போகுது. ஆனால் அதனோட செலவும் இருக்குது, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்குது, உர செலவு இருக்குது, மேலே ஸ்ப்ரே பண்ணணும், களை கொத்தணும், அப்புறம் வந்து தண்ணி பாய்ச்சணும். நம்ம கண்டினியூ இவ்வளோ ப்ரொடக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் கூட கிலோ 10 ரூபாய் வந்துடும். ஆனால் மல்லி ஒரு காலத்துலேயும் வந்து 200 ரூபாய் கீழே வந்தது கிடையாது. அதிகபட்சம் நான் பார்த்ததில் இப்போ எக்ஸ்பீரியன்ஸில் 180 ரூபாய் வந்திருக்கு, அவ்வளோதான் அதிகபட்சமாக. அதுக்கு கீழே வந்து நம்ம குறைஞ்சி நான் வந்து பார்த்ததே கிடையாதுங்க. அதனால தான் நம்ம இந்த ஷோர் ஷார்ட்டாக சொல்கிறோம். முல்லை கூட ரேட் இருக்குது. ஆனால் முல்லை பிரச்சனை என்னன்னு கேட்டால் மல்லி ஒரு 3 கிலோ பறிச்சிட்டோம்னா முல்லை வந்து 1 கிலோ தான் பறிக்க முடியும். கனகாமரமும் இதே கேட்டகரி தான் வரும். இதில் என்ன உங்களுக்கு இது வந்துடும்னா லேபர் காஸ்ட் கூடும். நீங்கள் பண்ணுற செலவெல்லாம் சேமாக தான் இருக்கும். நீங்கள் 1 கிலோ மல்லி கொண்டு போய் 200 ரூபா போடுறீங்கன்னா 1 கிலோ முல்லையோ இல்லை கனகாமரம் போட்டால் மல்லியோட கம்மியாக தான் இருக்கும். இது 200 ரூபா போகிறப்ப அது 150 140 தான் இருக்கும். ஆனால் நீங்கள் 1 கிலோ மல்லி பறிக்கிறதுக்கு 100 ரூபா லேபர் காஸ்ட்டாக கொடுக்குறீங்கன்னா இதே வந்து நீங்கள் 1 கிலோ முல்லை பறிக்கிறதுக்கு 200 ரூபா லேபர் காஸ்ட் ஆகும். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன். அதனால் இப்படி தான் ஆகுன்றது நான் சொல்ல வரலைங்க. ஆனால் லேபர் காஸ்ட்டு டபுளாக தான் ஆகும். இது 1 ஹவரில் பறிக்கிறாங்கன்னா அது ஒரு 2 ஹவர் ஆகும் 1 கிலோவுக்கு. இதில் ஒரு கிலோவுக்கு 1 ஹவரில் பறிச்சுட்டா 200 ரூபா வருது கிடைக்குது அப்படின்னா அது வந்து 140 140 150 தான் கிடைக்கும். ஆனால் மல்லி முல்லையெல்லாம் விலை வந்து ரொம்ப கம்மி தான். மல்லியை விட முல்லை கனகாம்பரம் கம்மி.
இதெல்லாம் நம்ம தோட்டம் மழை வந்து போனதுக்கப்புறமா நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. இறைவன் அருளில் எந்த ஒரு சேதாரமும் எனக்கு வரல. முருங்கை மரம் தான் ஒரு 20 மரம் பக்கம் வந்து சாஞ்சிருச்சுங்க. இதுதான் ஒரு சின்ன ஒரு மன உளைச்சல். இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை கட் பண்ணி நம்ம வந்து புதுசாக மரத்தை உருவாக்கிடலாம். அது நம்ம வந்து மழைக்கு முன்னாடி நம்ம வந்து மேலே கட் பண்ணி விட்டுருக்கணும். நம்ம வந்து மரம் வந்து பெருசாக இருக்கிறதுனால அது மரம் வந்து நமக்கு வந்து சாஞ்சிருச்சுங்க. மற்ற மரம்லாம் பரவாயில்லைங்க, நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஆபத்து எதுவும் ஏற்படலை. பட் இருந்தாலும் இந்த வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா சடன்லி நம்ம சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டதுனால தான் நடந்திருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்படி ஒரு வெள்ளம் வந்து இங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது. ஆற்றில் வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி நம்ம போய் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். ஏதோ கடவுள் அருளில் தோட்டம் காப்பாற்றப்பட்டது. செடிகள் வந்து எந்த ஒரு சேதாரமும் ஆகலை. அதனால் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்லி செடி மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் தண்ணி போகிற போக்கில் வந்து லைட்டாக சாஞ்சிருக்கு. அதெல்லாம் மண் அடித்து நம்ம வந்து சீர் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் சீராகிடுச்சிங்க. பட் இது வந்து நம்ம வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது. பட் அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்கிறது, ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய பலத்தை வச்சோ இல்லை தன்னோட உழைப்பு வச்சோ நடக்கிறது இல்லைங்க. ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு காலம், சூழல், நேரம், வெயில், மழை, தண்ணி, காற்று, நம் உடல்நிலை, இது எல்லாம் நமக்கு வரக்கூடிய மேன் பவர்ஸ், அது எல்லாமே சேர்ந்து தாங்க ஒரு விவசாயம் அப்படிங்கிறது. அதனால தான் பல லட்சம் பேர் வந்து விவசாய தொழில் விட்டுட்டு போகிறதுக்கான காரணமும் இதுதான். பட் இருந்தாலும் ஒரு முறை நமக்கு ஒரு தவறு நடக்குதுன்னா எப்பவுமே அது நடந்துடாது, நடந்துகிட்டே இருக்கணும்லாம் கிடையாது. ஆனால் காலத்திற்கேற்ற ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு சூழல் நமக்கு வரணும். இந்த சமயத்தில் வந்து நமக்கு வந்து வாழைத்தோப்பு வச்சுருந்தவங்களுக்குலாம் பெருத்த அடி விழுந்திருக்கு. அதுக்கு அடுத்து நெற்பயிர் வச்சவங்களுக்குலாம் ரொம்ப தண்ணிலாம் மூழ்கி போயிருக்கு. அதுவும் எங்கே இது நடந்திருக்கு அப்படின்னா ஒரு சாதாரண சமவெளியில் இது நடக்கலைங்க. இது ஃப்ளட்டிங் எங்கே வந்து நடந்திருக்குன்னா இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற எல்லா விவசாய பெருமக்களுக்கு தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அளவுக்கு அதிகமாக. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சின்ன பயிரெலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் சுத்தமாக தண்ணியில் மூழ்கி போச்சு. அந்த மூழ்கந்தன காரணம் என்ன ஆகிடுதுன்னா செடியோட வேர் அழுகல் நோயில் வந்து செடியெல்லாம் சர்வேல் ஆக முடியல. இது அப்புறம் காக்கடான்லாம் சர்வேல் ஆகிடுச்சிங்க பாருங்கள். இதெல்லாம் ஏன்னா பூக்கணும். இந்த சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர்லாம் நமக்கு ஹார்வெஸ்டிங் வந்திருக்கணும். பட் இந்த மழை வெயில் இல்லாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்னஸ் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம பூஸ்ட் பண்ணோம், இது ட்ரிகர் பண்ணோம். இப்போ இது வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணணும், கீழே வந்து அடி உரம் கொடுக்கணும். கொடுத்தோன்னா மறுபடியும் பூஸ்ட் ஆகிடும்.
இதுதாங்க. மற்றது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் மேலே வந்து ஸ்ப்ரே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் எம்என் கூட சேர்த்து மைக்ரோ நியூட்ரியன் கூட நீங்கள் சேர்த்து அடித்து இருக்கிற எல்லா டெஃபிஷியன்சியும் நீங்கள் வந்து சரி பண்ண முடியும். நீங்கள் அடிச்சுட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சோ கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா இன்னும் 4 பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா வெரி ப்ரௌடு. ஏன்னா இது பிராண்டு வந்து தான் நமக்கு வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை விட பெட்டர் பிராண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு நண்பர்களுக்குன்னா கொஞ்சமாக கூட வாங்கி நீங்கள் ஏன்னா ஒரு டேங்க்குக்கு நான் சொன்ன ஒரு 50 கிராம்னா நண்பர்கள் வந்து மேபி ஒரு டேங்க்கு கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 லிட்ரு நான் சொன்ன டேங்க்கோட அளவு அதுமாரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இந்த பனிக்காலத்தில் நிறையா டிசீஸ்லாம் இருக்கும். நான் சொன்ன டிசீஸ்லாம் வரும் பனிக்காலத்தில். அதனால் இந்த டிசீஸ்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ரெக்கவரிங் பண்ணுவோம் அப்படின்னும்போது அது நல்லாயிருக்கும். சின்ன செடி கூட நீங்கள் அடிக்கலாங்க, ஒன்றும் இப்போ தப்பு ஒன்றும் வந்துடாது. கொஞ்சம் பவர் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க சின்ன செடியாக இருந்தால். அந்த மாதிரி நீங்கள் குறைச்சிட்டு நீங்கள் அடிக்கும்போது நிச்சயமாக இதனுடைய ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சப்போர்ட்ஸ் நிறையா வேணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோ நல்லா சிறப்பாக பண்ண முடியும். நன்றி. Thank you. Nida farm India channel.